எங்களுடைய யுவராணி ஹேர் ஆயிலினுடைய சிறப்பு என்ன? முதலாவது விடயம், 9 இலை வகை மூலிகைகள் காணப்படுகிறது.
மேலும் இவை எண்ணெயில் சேர்க்கப்படுகின்ற வித்துக்கள். அத்துடன் பூக்கள், வேர்கள், சுத்தமாக செக்கில் ஆட்டப்பட்ட தூய எண்ணெய், இவை அனைத்தும் சேர்த்து
பாரம்பரிய முறைப்படி எமது முன்னோர்கள் கூறி தந்த விதத்தின்படி
இதமாக இடித்து பதமாக காய்ச்சி சுத்தமாக வடித்தெடுத்து சுகாதாரமான முறைப்படி போத்தலில் அடைத்து உங்களுக்கு தருகின்றோம்.
தலையிடி, தலைவலி, தொடர் தலைக்குத்து, அத்துடன் தலையில் இருந்து முடி உதிர்வது,
இளநரை, தொடர் முடி உதிர்வு, கண்கடி, பீனிசம், தலைப்பாரம், சொடுகு மற்றும் முடி உடைதல் ஆகிய பல்வேறுபட்ட நோய்களுக்கு அருமருந்தாக காணப்படுகிறது.
ஏராளமான வாடிக்கையாளர்கள் யுவராணி ஹேர் ஆயிலை பயன்படுத்தி மிகச்சிறப்பான பெறுபேறினை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள், மிகச்சிறந்த பயனினை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடி உங்களின் அழகு. பாரம்பரியம் மாறாத தாய் வீட்டுச் சீதனம். ஆண்கள் பெண்கள் இரு பாலாரும் பயன்படுத்தலாம்.